இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டிலே டே ஃபார்ட்டி ஃபைவ் ஸ்டார்டிங்லேயே நைட்டு சாப்பாடு கொஞ்சம் ஏதோ ஒரு கறி வந்து காரம் ஆயிருச்சு, ஏதோ காலிஃப்ளவர் கறி வந்து காரம் ஆயிருச்சு அப்படின்னு வினோத் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. எனக்கு காரம் ரொம்ப பிடிக்கும், ஆனால் எனக்கே கொஞ்சம் லைட்டாக காரமாக இருந்தது, ஸோ நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கங்க அப்படின்னும் போது பிரஜன் சொல்றாரு சாண்ட்ரா கிட்டையும் திவ்யா கிட்டையும், நார்மல் இதுலேயே பண்ணிருங்க.
ம். ஆ, ஆ. ம்.
சாண்ட்ரா வந்து திவ்யாட்ட சொல்றாங்க, இங்கே பாரு நம்ம இந்த பெர்ஃபெக்டாக சமைக்கிறதுக்கெல்லாம் உள்ள வரல சரியா, ஏங்க பெர்ஃபெக்டாக சமைக்க வேணாங்க, யாருமே சாப்பிட முடியாத அளவுக்கு காரத்தள்ளி கொட்டுனா எப்படி?
அதான். ஆ, ஆ.
ம்.
ஒருத்தங்க குக்கிங் டீம்ல இருக்கும்போது ஒரு இது சொன்னாங்கன்னா அதை எடுத்துக்குங்க. இவங்க வந்து ஆ இவங்க சொல்ற மாதிரிலாம் பண்ண முடியாது, அது நான் எங்க இஷ்டத்துக்கு தான் சமைப்போங்கிற மாதிரி நைட்டு பேசிக்கிறாங்க. இதுல கமருதீனுக்கும் கெமிக்கும் நைட்டு கொஞ்சம் கொழுவிக்கிச்சு இந்த விஷயத்துல.
ஆ, ஆ.
ஆ.
என்னன்னா ரொம்ப காரமா இருக்கு நெய் கொடு அப்படின்னா நெய்யெல்லாம் தர முடியாது. யாரு
ஓ, அவர் நெய் மாஸ்டர்.
நெய் திருடினவர்
ஆ.
ஆ, ஆ.
அவர் சொல்றாரு, நான் திருடி மாட்டிக்குவேன், நீ மட்டும் யோக்கியமா கேட்டு மாட்டாம இருப்பியா, நீயும் திருடு நான் நக்கல் பண்ணணுங்கிற மாதிரி நினைச்சிட்டாரோ என்னவோ, நெய் தர முடியாது அப்படி இப்படின்னு பேசி அதில் ஒரு சண்டை.
ஆ. ஆ.
இது கிச்சன் டீமோட ஃபால்ட்டு, காரை தள்ளி போட்டதுன்னு கெமி அப்படின்னு ஒரு ஓடிக்கிட்டு இருக்கு. காலையில் எல்லாரும் ஆடி முடிச்சுட்டு பார்த்தா கன்றாவி எத்தனையாவதுமா உனக்கு இந்த ஆள் எத்தனையாவதுங்கிற மாதிரி தான் கேட்கணும்.
ஆ.
ஆ.
எஃப்ஜேக்கும் வியானாக்கும் புது ட்ரக் ஓப்பன் ஆயிருக்கு போல இருக்கு.
ஆ, ஆ.
ஓ!
ஆதிரை முடிஞ்சாச்சு, அரோரா முடிஞ்சாச்சு, வேற யாரு எஃப்ஜேக்கு பின்னாடி சுத்திட்டு இருந்தது யாரோ.
ஆ. ம்.
இப்போ பார்த்தா வியானா. இதில் வியானாவை தான் சொல்லணும், ஏமா ஆல்ரெடி என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் மூணாவதா போய் விழுந்திருக்கேம்மா.
ம்.
ஐயோ அது ஒரு ட்ராக் ஓப்பன் ஆகிருக்கு, அது எந்த அளவுக்கு போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்தா பார்வதி வந்து ரம்யா கிட்ட போய் புலம்பிக்கிட்டு இருக்கு. அது பேசுது, யாரை பற்றி பேசுதுன்னு இதை உங்க யூஸ் பண்ணுற வேர்ட்ஸை வச்சே நீங்கள் கண்டுபிடிக்க முடியும்.
ம்.
நீங்கள் ரெண்டு பேரும் என்ன வெறுப்பேற்றணும்னே பண்ணுறீங்களா இதெல்லாம்? ஆ பண்ணுறாங்க போல இருக்கு என்னைய வெறுப்பேற்றுறதுக்கே.
ம்.
யாரா இருக்கா?
ஆ, ஆ, கண்டுபிடிச்சேன்.
அரோரா அவங்க அமருதீன்.
கமருதீனும் அரோரா.
ஆ அப்
ஆ.
கமு அரோ.
சொல்கிறாங்க அவங்க அப்படியே ஒன்றும் கொஞ்சம் குழாவி பேசிக்கிட்டு இருப்பாங்களா, அதை நாங்கள் பார்த்து வெறுப்பாகணுமா?
நீ எதுக்கு ஒரு
ஆ.
டோட் யூஸ்வலாக அந்த அவுட் ஆஃப் the box வந்து பார்க்கும்போது, எபிசோட் பார்க்கும்போது கமருதீனும் அரோராவும் அவங்க தனியாக தான் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்க.
பாவ போற? ம்.
ஆ.
பார்வை காண்டேத்தணுங்கிறது அவங்களுக்கு நோக்கமே கிடையாது.
ம்.
ஆ, ஆ.
ஆனால் பார்வுக்கு காண்டு ஆகுது.
ஆ.
ஆனால் என்ன சொல்லுது, அவங்க என்ன காண்டு ஆக்குறாங்க.
ம்.
ம், ம்.
ஓகே, இதில் ரம்யா பார்வதிக்கு அட்வைஸ் பண்ணுறாங்களாம், இங்கே பாரு நீ இப்படி அவனுக்கு பின்னால் போயிட்டு இருக்காத, ஒரு மூணு நாலு நாள் அவனை அப்படியே கண்டுக்காம விட்டுறேன்,
ம். ம்.
ம்.
என்னடா பாரு நம்மளை கண்டுக்கலைன்னு அவனுக்கு உன் மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும்.
ம்.
ஆ, ஆ.
ரம்யா உங்களுக்கு புரியலை, இது மற்ற லேடிஸுக்கு. பாரு கண்டுக்காம விட்டா என்னடா வாழ்க்கை நிம்மதியா இருக்கே,
அப்பாடா!
அதான்.
நாலு நாள் பீஸ் ஆஃப் மைண்டா இருக்கே, இது அப்படியே கண்டினியூ ஆயிடும்னு போயிடுவாங்க.
ஆ. ம்.
ம்.
இங்க என்ன விஷயம்னா, அவனை ஒரு நாலு நாள் கண்டுக்காம விடு, அவனுக்கு உன் மேல இன்ட்ரெஸ்ட் வரும்னு சொன்னீங்களே, அது பார்வதிக்கு நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
ஆ.
கமருதீன் பார்வதியை கண்டுக்காம விட்டாரு, பார்வதிக்கு தான் ஓவர் இன்ட்ரெஸ்டா வந்துகிட்டு இருக்கு, என்ன என்னங்கிற
ஆ, ஆ.
யா.
மாதிரி அதுல ஒரு புலம்பல். அதுக்கப்புறம் பார்த்தா காலையில எல்லாரும் எந்திரிச்சு மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்கும்போது சாண்ட்ராவும் திவ்யாவும் பாத்ரூம்ல இருந்து மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஸ்டார்டிங் காலையில அந்த டாஸ்க் ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னு சொல்றதுக்காக பசர் அடிக்கும்ல, எனக்கே சிரிப்பும் எனக்கே வெக்கமா இருந்தது. ஐயோ இப்படி அசிங்கப்படுது திவ்யான்னு.
அ. ம்.
பஸர் அடிக்கும் போது ஸ்பீக்கர் கிட்ட நின்றுருக்காங்க போல இருக்கு. பஸர் அடிச்சோடனே ஒரு கத்து கத்துனாங்க பாருங்க.
அவ்வளோ சவுண்டா இருக்கு போல.
ஆ அழகா இதெல்லாம் மேக்கப் எல்லாம் போட்டு கிளாமரா இருந்துகிட்டு கத்திட்டு ஐயோ அசிங்கமாயிருச்சேன்னு சாண்ட்ராவை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிச்சாங்களே.
ஆ. ஆ.
அதான் சொல்றது இல்ல, அந்த உள்ள இருக்கிற எமோஷன்ஸ் வந்தா வெளியே நம்ம என்னதான் சாயம் பூசிக்கிட்டு திரிஞ்சாலும் டோட்டல் காலி.
ஆ.
ஆ.
ஆமா. அது வெக்க சிரிப்பு.
ஆ.
அவங்களுக்கே கூச்சமாயிருச்சு. ஏன்னா டீசெண்டா அழகா லிப்ஸ்டிக் எல்லாம் போட்டு இப்படி நின்றுக்கிட்டு பசர் அடிச்சோன்னே அப்படின்ட்டு பயத்துல ஆமா அப்படின்னு கத்துறது கூட ஓகே. அதுக்கப்புறம் அப்ப நான் பயந்துட்டேன் அப்படி சொல்லலாம். அசிங்க அசிங்கப்பட்டதுல என்ன பேசணும்னு கூட வரல. அதை இப்ப மழுப்பணும்.
ஆ.
இப்ப சாண்ட்ரா உங்களுக்கு கூட வயல்காடுல வந்தவங்க தெரிஞ்சவங்க நின்னதுக்கே இவ்வளவு கூச்சமா இருக்கே. இப்ப மொத்த ஹவுஸுக்கு முன்னாடி நடந்திருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? தட்டிட்டு ஓடி இருப்பாங்க போல இருக்கு. எப்படி சமாளிக்கிறதுன்னு
காதை பிச்சுட்டு போல சத்தம். அப்பயே அவங்க கத்தல, பக்கத்துல இருந்த ஆளு.
கக்கிசுல. ஆ அதானே
உங்களுக்கு மட்டும் பயம் பண்ண அவங்க ஏன் கத்தல?
ஏங்க போன வாரம் நான் பயந்துட்டேன் அப்படின்னு சொன்ன
ஆ.
ஆ.
சாண்ட்ராவே தைரியமா இருக்கும் போது என்ன திவ்யா நீங்க?
அதான்.
இது படத்துல வடிவேல் கத்துற டோனு. இப்ப ஒரு நாள் நடந்து முடிஞ்சிருக்குல்ல டாஸ்க்கு, இதுல வந்து ஸ்டார் பர்ஃபார்மர் வேர்ஸ்ட் பர்ஃபார்மர்னு நீங்க செலக்ட் பண்ணணும்.
ம். ம்.
கேப்டன்ஸ் தான் செலக்ட் பண்ணணும் சொல்லிட்டாரு. ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து விக்ரமும் சாண்ட்ராவும் கேப்டனாக வந்து இப்போ ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸ் ரம்யாவோட டீமில் பெஸ்ட்டு வேர்ஸ்ட் செலக்ட் பண்ணும்போது அமித் நல்லா வேலை பண்ணார்.
ம்.
ஸோ பெஸ்ட்டு.
ஆ, ஆ.
வேர்ஸ்ட்டு வந்து ரம்யா அந்த வேலையை செஞ்ச மாதிரி தெரியலை, என்டர்டெயின்மெண்ட்டே இல்லை, சோர்ந்து சோர்ந்தே உட்காந்துருந்தாங்க.
ம்.
ஆனால் எனக்கு தெரியலை அப்படின்னு வேர்ஸ்ட்டுன்னு சொல்லிட்டாங்க விக்ரம் எல்லாம்.
ஓ.
அதுக்கப்புறம் சாண்ட்ராவும் ரம்யாவும் வர்றாங்க. வந்து இப்போ விக்கல்ஸோட டீமில் வேர்ஸ்ட்டு வந்து விக்ரம். ஏன்னா இவ சொல்கிறா, அவர் என்ன சொன்னால் நான் அவரை சொல்லுவேன், நான் வேலை செஞ்சது அவர் பார்க்கல, அது ஒரு ரீசன்னா அப்போ அவர் வேலை செஞ்சதையும் நான் பார்க்கல,
ஓ!
ஆ.
அதனால நான் விக்ரமை சொல்கிறேன்னு இவங்க ரெண்டு பேரும் பேசி சாண்ட்ராவும் பேசி பெஸ்ட்டு யாரை செலக்ட் பண்ணுறாங்கன்னா பிரஜன்.
ம்.
ஆ.
ஓ!
ஏன்னா அதுக்கு சாண்ட்ரா சொல்கிறாங்க, ஆ சாண்ட்ரா சொல்கிறாங்க நான் பார்த்தேன் அவர்
அத மட்டும் பார்த்துருக்காங்க வேலை செஞ்சது.
ஆ.
அந்த கேரக்டர்லேயே இருந்தார்.
அப்போ அவங்க ஒரு ஆள் மட்டும் பார்த்தா சரி.
அதான் அவங்க இப்போ அந்த அந்த டீமுக்கு லீடர்ல நான் பார்த்தேன் அவர் என்டர்டெயின் பண்ணார், அந்த கேரக்டர்ல இருந்தார், இழுத்து போட்டு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டே இருந்தார், அதனால
ஆ. ஆ.
ம்.
பிரஜனை சொல்லுவோம் அப்படின்னோடனே இந்த ரம்யா என்ன பண்ணியிருக்கணும், வேற யாரையாவது பேரை சொல்லி பார்த்துருக்கணும் சாண்ட்ரா என்ன ஆகுறாங்கன்னு
ஆ. அதான். ஆ,
ஆ.
பார்க்கறதுக்கு.
ஆ.
ம்.
நீங்களும் தானே சாண்ட்ராக்கு காம்படிட்டர், ரெண்டு பேரும் சேர்ந்து டிசிஷன் எடுங்கன்னு சொன்னதுக்காக உங்களோட இண்டிவிஜுவல் கேமை மறந்துடலாமா?
ம். ம்.
இப்போ அவங்க பாருங்க, நீங்கள் ஒரு டொக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க பிரஜனை சொல்லி பிரஜனை செலக்ட் பண்ண வச்சுட்டாங்க. நீங்கள் எதுவும் சொல்ல மாட்டீங்கன்னு.
ம்.
நீங்கள் பிரஜனையே ஃபைனல் டிசிஷனுக்கு கொண்டு வாங்க.
ம்.
லைட்டாக சாண்ட்ராவோட கேம் ஆட்டி பார்க்குறதுல உங்களுக்கு என்ன?
ஆ.
அதான்.
ம்.
நீங்களும் உங்கள் கேம் பிளேயர் தானே.
ம்.
இப்போ நான் அந்த இடத்துல இருந்திருந்தா ஏன் பிரஜன், நான் அவரையும் தான் பார்த்தேன், நான் அவருக்கு ஓட்டு போடுறேன், நீங்கள் பிரஜனுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லும்போது சாண்ட்ரா என்ன செஞ்சிருப்பாங்கன்னு பார்க்கறதுக்கு எனக்கு ஒரு ஆசையாக இருந்தது.
ம். ஆ.
சாண்ட்ரா உண்மையிலே தனியாக தான் விளையாடுறாங்களா, இல்லை உண்மையிலே இவருக்கு பர்சனல் ரெக்கமெண்டேஷனில் இவரை வின் பண்ண வைக்கலாமாங்கிறது எனக்கு ஒரு டவுட்டு வந்தது.
ம்.
ஆனால் அதுக்கு எபிசோடில் லைவ்ல சாண்ட்ரா பதில் கொடுத்துட்டாங்க, அதையும் நான் அப்புறம் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ரம்யா விக்ரம் வந்து சாம்பார் டீமில் கனியை வந்து பெஸ்ட்டாகவும் சாண்ட்ராவை வேர்ஸ்ட்டாகவும் செலக்ட் பண்ணுறாங்க.
ஆ.
ஆ.
அவள் பிக் பாஸ் இதெல்லாம் பார்த்துட்டு, ஓ வேர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸில் வந்திருக்கிற மூணுமே வந்து மூணு டீமோட கேப்டனா அப்படின்னதுக்கு அப்புறம் தான் திரும்பி போர்டை பார்க்குறாங்க.
ஆ.
ஆமாம், ஒவ்வொரு டீமோட கேப்டன் தான் வேர்ஸ்ட் வேர்ஸ்ட் வேர்ஸ்ட்டில் வந்திருக்காங்க, இது புதுசாக இருக்கே
ம். ஓ! ஆ, ஆ.
ஆ.
அப்படின்ட்டு ரம்யா வெளியே போய் அழுதுகிட்டு இருக்கு.
ம்.
நான் இந்த வீட்டில் இனி இருக்க மாட்டேன், நான் வெளியே போக போகிறேன், எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, ஒவ்வொருத்தரும் இங்கே வேர்ட்ஸில் குத்துறாங்க.
ம். ம்.
அப்போ கெமி போய் இது பண்ணுது, சும்மா வெளியே போகிறேன் அது இதுன்னு சொல்லாத, எதுக்காக உள்ளே வந்த,
ம்.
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 இப்படி தாண்டி இந்த கேம் இப்படி தாண்டி இருக்குன்னு. இல்லை விக்ரம் எல்லாம் பாரு வேலை செஞ்சதை அவர் பார்க்கலையா சொல்றாங்க பாரு, ஒரு ஒரு ரீசன் எனக்கு அப்படியா அப்படின்ற மாதிரி கத்திக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ கமருதீன் நம்ம சபரி எல்லாம் போய் பேசும்போது அவங்க சொல்றாங்க, விடு. இப்போ கமருதீன் சொல்றாரு, விக்கல்ஸ் என்னென்ன வேலை செஞ்சான்னு நாங்க பார்த்தோம், அவனே நீ வேஸ்ட் பர்ஃபார்மர் கொடுத்ததுக்கு அவன் அதை தூசு மாதிரி தட்டிட்டு போய் உட்காந்துருக்கு இல்லையா, அவன்
ஆ. அதான், அதான்.
ஆ.
அவன்கிட்ட வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான் பாரு, இதெல்லாம் ஒரு கேம் தானே, நீயும் அது மாதிரி ஏற்றுக்கிட்டு போ அப்படின்னோன்னு அவ ஏதோ பேசுறா, இல்லை அது இப்படி அது அப்படின்னோடனே இப்போ விக்ர இப்போ கமருதீன் கேட்குறாரு, சரி இப்போ விக்ரம வேஸ்ட்டுன்னு சொன்னேன், ஆனால் அவன் நல்லா வேலை பண்ணான், ஏன் சொன்னேன் அப்படின்னா, நீங்கள் பாரு அது நான் மட்டும் எடுத்த டிசிஷன் கிடையாது, சாண்ட்ரா வந்து எடுத்தாங்கன்னா அப்போ நீ ஏன் அதை அப்ஜெக்ட் பண்ணலை?
அதான். ம். ம்.
ம்.
ஆ. அதான்.
அவ சொல்றா, நான் மட்டும் எடுத்திருந்தா நீ என்ன வந்து கேட்கலாம், சரி நீ மட்டும் எடுக்கல, நீயும் சாண்ட்ரா தான் சேர்ந்து எடுத்தீங்க, அப்போ சாண்ட்ரா சொன்னதை ஏன் அப்ஜெக்ட் பண்ணலன்னு சபரி கேட்காரு.
ஆ. ம்.
அப்போ நீ சாண்ட்ரா சொன்னதில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டேன்னு எடுத்துக்கலாமா அப்படின்னு கோவம் வந்துருச்சு.
ஆ, ஆ.
ம், ம்.
இங்கே பாரு இப்படியெல்லாம் பேசினீங்கன்னா நான் கேமுக்கு வரமாட்டேன், இதை கழட்டி வச்சுட்டு போயிடுவேன்.
ஆ, ஆ.
பதில் சொல்லுங்க, உங்களை லாக் பண்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா பதில் சொல்லுங்க, அப்படி இல்லையா உங்களோட ரீசனை சொல்லுங்க.
ம்.
நான் இன்ஃப்ளூயன்ஸ் ஆனே ஆகல அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் வேலை செஞ்சேன், ஆனால் அதை விக்ரம் பார்க்கலன்னு சொல்லி என்ன வேர்ஸ்ட் கொடுக்கும்போது விக்ரம் வேலை செஞ்சிருக்கலாம்,
ம்.
ம்.
ஆனால் அதை நான் பார்க்கல,
ஆ.
ம்.
அதுக்காக நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுங்க.
ம்.
பார்த்தா கடைசியில் அதைத்தான் சொல்லி அதை முடிச்சாங்க.
ம்.
ஓ!
ஆ.
நீ சாண்ட்ரா சொன்னதுல இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டியான்னு கேட்டோன்னே கோபம் வருது.
ம்.
அப்போ இப்படி தான் மாற்றி கேட்கணும். அதுக்கப்புறம் பார்த்தா பிக் பாஸ் வந்து கிச்சன் டீம் சாம்பார் டீமுக்கு ஒரு போர்டு அனுப்புறாரு. என்னன்னா அதில் ஒரு கலகத்தை உண்டு பண்ணுறதுக்கு.
ம்.
அவங்க கேட்டதை சமைச்சு கொடுக்கும்போது தானே பிரச்சனை வரும்.
ம்.
ம்.
ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இன்னைக்கு இதான் மெனுன்னு போர்டில் எழுதி போட்டு வேலை ஆரம்பிச்சிட்டாங்களா.
ஆ, ஆ.
அவர் ஒரு புது போர்டு அனுப்பி என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஹவுஸ்மேட்ஸுக்கு என்ன வேணுமோ அதை அந்த போர்டில் எழுதணும், அதை அவங்க செஞ்சு கொடுக்கணும்ன்ட்டு.
ஆ, ஆ. ஆ.
இவங்களுக்கு பெரிய ஒரு இடி. ம் சரி அப்படின்னு ஹவுஸ்மேட்ஸுக்கும் தெரியும் தானே ஓவராக புளியவும் முடியாது அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, வெஜ்ஜு பிரியாணி, கத்தரிக்காய் குழம்பு, ஏதோ ஃப்ரூட்டு சேலட் அந்த மாதிரி ஒரு ஐட்டம் மொத்த ஹவுஸ்மேட்டுமா சேர்ந்து எழுதி கொடுக்குறாங்க.
ம். ம். ஆ. ஒரு முடிவா?
அப்போ கானா வினோத் பார்க்குறாரு, ஏன் யாரும் கேம் விளையாட மாட்டேங்கிறாங்க?
ஆ.
அவர் போயிட்டு நான் எனக்கு வேணுமாங்கிறத எழுத போகிறேன் அப்படின்னு ஏதோ ஒன்று எழுதினாரு.
ஆ.
அப்போ அவங்க வந்துன்ற மாதிரி மூஞ்சி போது அவரும் சரி பரவாயில்ல எனக்கு இதே கொடுங்க, நீங்கள் செஞ்சிட்டீங்களா அப்படின்னு ஈஸியானது ஒரு டிஷ்ஷை கொடுத்தாரு.
ஆ.
கத்திரிக்காய் குழம்பு அப்படி ஏதோ ஒன்று கொடுத்துட்டாரு.
ஆ, ஆ. ம்.
இதுக்கு இது முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிட உட்காடுறாங்களா?
ம்.
உட்காரும்போது கத்திரிக்காய் எனக்கு வரல எனக்கு வரலன்னு கத்திரிக்காய் வச்சுட்டு வரும்போது ஹவுஸ்மேட்ஸுக்கு செஞ்ச கத்திரிக்காய் முடிஞ்சிருச்சு.
ம்.
ஆ.
இப்போ அரோரா க கெமிக்கெல்லாம் கத்திரிக்காய் வேணுமே அப்படின்னும் போது என்ன பண்ணுறது அப்படின்ட்டு கீழே இருந்து ஒரு டிஷ்ஷில் இருந்து கத்திரிக்காய் எடுக்கிறாங்க.
ஆ.
ஒளிச்சு வச்சுக்க.
ஒளிச்சு வைக்கல, அது வந்து அந்த டாஸ்க்குக்காக பண்ணுன வினோத்தோட கத்திரிக்காய்.
ஓ! ஆ, ஆ.
ஆ.
இப்போ வினோத்துக்கு ஸ்பைஸாக பிடிக்குமுங்கிறதுக்காக அவங்க ஸ்பைஸ் போட்டுட்டாங்க.
கொஞ்சம் ஓ! ஓ!
இப்போ அரோராக்கு என்ன பண்ணுறாங்க, இது ஸ்பைஸு அவர் அவருக்காக செஞ்சது வைக்கவா உனக்குன்னு கேட்டோன்னே ஆ ஓகே தாங்க அப்படின்னோடனே இவ வைக்கிறா.
ம். ஆ.
ம்.
ம்.
அப்போ கெமி வந்து அப்போ எனக்கும் வைங்க என்னோடனே, சாரி கெமி நீ உனக்கு இது காரம், நேற்று வேற காரம் காரம்னு கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தியானோடனே, ஏங்க தயிர் சாதம் தான் எடுத்திருக்கேன், தயிருக்கு காரம் சாப்பிடலாமே வைங்க அப்படின்னோடனே அவங்க ரெண்டும் வைக்கிறாங்க.
ம். ஆ. ம்.
வச்சுட்டு போனதுக்கப்புறம் ஒரு சலசலப்பு ஆரம்பிக்குது.
ம்.
ம்.
இந்த இந்த காரம் அப்படி இப்படின்னு பேசும்போது அப்போ சாண்ட்ரா சொல்கிறா, கெமி காரம்னா ஒன்றும் பண்ண முடியாது, காரம்னா ஓரமாக வச்சிரு அப்படின்னு.
ஆ.
கெமிக்கு அது பிடிக்கல.
ஆ.
ம்.
ஏங்க கிச்சன் டீம்ல இருந்துட்டு இப்படி தான் பதில் சொல்லுவீங்களா?
ம்ஹ்ம்.
ம்.
காரமாக இருந்தால் ஓரமாக வைக்கிறதுக்கு எதுக்கு நீங்கள் காரமாக சமைக்கணும், நான் எதுக்கு அதை சாப்பிடணும் சொல்லி தான் வச்சாங்க.
ஆனா சொல்லித்தானே வச்சாங்க. ஆ.
ம்.
இப்போ அதில் என்னென்னா இவங்களுக்கு ஒரு பிரச்சனை, இது வந்து டாஸ்கில் டாஸ்க்குக்கு செஞ்ச கத்திரிக்காயில இருந்து தான் உங்களுக்கு கொடுத்தேன், இப்போ
ஆ, ஆ.
ஆ.
அதில் ஒரு பிரச்சனை ஆரம்பிக்கிறீங்களான்னு திவ்யா கேட்கும்போது இவங்க கேட்குறாங்க, டாஸ்க்குக்கு வினோத்துக்காக செய்கிறதா இருந்தால் ஒருத்தர் கேட்டால் கொஞ்சம் குவான்டிட்டியில் நீங்கள்
ஆ.
ம்,
செஞ்சுருக்கணும்,
ஆ அதுவும்
ம், ம்.
இப்போ நீங்கள் நிறையா செஞ்சு வச்சுருக்கீங்களா, செஞ்சு வச்சுட்டு அதுலேருந்து ஹவுஸ்மேட்ஸுக்கெல்லாம் கொடுக்கும்போது அப்போ நாங்கள் கேட்போம் இல்லை,
சரிதான். ஆ.
ஓ! ஓ!
ம்.
டாஸ்கில் டாஸ்கில் இருக்கிறத எடுத்து தாரீங்கன்னா மொதல் அதை ஏன் தர்றீங்க?
ம்.
ஆ.
அப்போ நீங்கள் ஹவுஸ்மேட்ஸுக்கு பண்ணுனதை ஒழுங்காக பண்ணலை,
ம்.
ம்.
எல்லாருக்கும் வர்ற மாதிரி அளந்து பண்ணலைல்ல.
ஆ. அது சரிதான். ம்.
அப்போ நீங்கள் டாஸ்க்குக்கு வெளியே டாஸ்கோட தான் நான் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னா அப்போ நான் என் டேஸ்ட்டுக்கு தானே கேட்பேன்.
ஆ.
ஆ.
டாஸ்க்குக்கு வெளியே எங்களுக்கு பத்தலை அதனால டாஸ்கில் இருக்கிறத எடுத்து கொடுக்குறதுன்னா அது உங்கள் தப்பு.
ம்.
ம்.
அப்படி கேட்கும்போது கெமி கேட்குறதுலேயும் ஒரு பாயிண்ட் இருக்குது, ஆனால் திவ்யா அந்த கிச்சன் டீம் சைட்லேயும் ஒரு பாயிண்ட் இருக்குது.
ம். ம்.
வைக்கும் போதே அது காரம்னு சொல்லி தான் வச்சாங்க.
ம்.
அது நான் தயிர் சாதத்துக்கு காரம் சாப்பிடலாம் கொடுங்கன்னு வாங்கிட்டு அப்புறம் அதில் ஒரு சண்டை வரும்போது ரெண்டு பக்கமும் தப்பாகவும் இருக்குது, ரெண்டு பக்கமும்
ம்.
சரியாவும் இருக்கு.
சரியாகவும் இருக்குது.
ஆ.
ம்.
நான் கிச்சன் டீமில் தப்புன்னு சொன்னது சாண்ட்ராவோட ஆட்டிடியூட்.
ம்.
ம்.
ஏன் காரமாக இருக்குன்னா ஐயோ தெரியாமல் போட்டப்பா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடு அப்படின்னா யாராக இருந்தாலும் சரி பரவாயில்லன்னு சாப்பிட்ருவாங்க.
ம்.
காரத்தையும் போட்டுப்புட்டு அது காரமாக இருந்தால் ஓரமாக வை, இந்த இந்த காரம் ஓரம்னு உங்களோட
ஏய் நல்ல கவிதை.
<laughs>
அந்த கவிதை சொல்கிறதுக்காக ஒருத்தன் சாப்பாட்டில் விளையாடுறதா, காரமாக இருந்தால் ஓரமாக வைக்கணும்னு அதுக்கு கோவம் வந்துருச்சு.
ஆ. ம்ஹ்ம்.
அப்போ அரோரா வந்து கேட்குது, இங்கே பாரு கெமி, செஞ்சிருக்காங்க, எக்ஸ்ட்ராவா இருக்கு, அது
ஆ, ஆ.
ம்.
காரமா இருக்கு, யாருக்கு வேணும்னு கேட்டு அவங்க மிஞ்ச மிச்சத்தை கொடுக்கறது தப்பா? Valid question.
ம்.
கெமிக்கு பதில் சொல்ல முடியல.
ஓ!
ஆ.
இங்க பாரு, நீ எல்லாம் என்கிட்ட கேள்வி கேட்காத, நான் அவங்க கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். அப்படி இல்ல, திவ்யா என்ன சொன்னாங்கன்னா, அரோரா பாத்தியா இதுக்கு தான் நான் வைக்க மாட்டேன், இப்போ உனக்கு ரெண்டு வச்சதுனால இப்ப கெமிக்கு ரெண்டு வைக்க வேண்டியது வந்து இப்போ ஒரே பொண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு அரோரா
ம்.
ஆ.
சொல்லுது. எனக்காக வச்சதுனாலதான் பிரச்சனைன்னு கொண்டு வர்றாங்க, இப்ப கொடுத்தது தப்பா கெமி அப்படின்னு. நான் கேட்டது தப்பு, நான் கேட்டது தப்பு, ஒரு கத்திரிக்காய்க்கு போய்
எல்லாருக்கும் பசி அங்க.
ஆ
இல்ல மற்றது அந்த இடத்துல ஒரு கவலை வரத்தானே வீட்டுல நல்லா சாப்பிட்ட
ஆ.
சாண்ட்ரா என்ன சொல்லியிருக்கணும்,
வந்து.
ஆ.
சாரி கெமி, போடும்போது கொஞ்சம் போட்டுட்டேன், அடுத்த வாட்டி கொஞ்சம் குறைச்சிக்கிறேன்.
ஆ. ஆ.
ம்.
இவன் வந்து நம்ம என்ன ஒழுங்கா சமைக்கிறதுக்காக வந்தோம், இவங்க சொல்றதுக்கெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் உப்பை கூட போட்டுட்டு உப்பா இருக்கா அப்போ கொஞ்சம் அப்பால வை, இந்த உப்பா இருந்தா அப்பால வைன்னு
<laughs>
<laughs>
உப்பு அப்புன்னு சொல்லியிருந்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஆ.
அது மாதிரி தான். ஸோ கிச்சன் டீம்ல இருக்கிறவங்க மிஸ்டேக் பண்ணிட்டா சாரின்னு சொல்லுங்க, அக்செப்ட் பண்ணிக்கிட்டு திம்பாங்க. நீங்க அதுக்கு மேல பேச போக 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 அங்கேயும் வந்து வந்து பிரச்சனை வருது. பட் ரெண்டு பக்கமுமே தப்பு, ரெண்டு பக்கமுமே வேலிட் பாயிண்ட்ஸும் இருக்கு. அது யாருக்கு சப்போர்ட் பண்றது தெரியல. கெமி போய் வெளியே அழுதுகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு டாஸ்க் வைக்கிறாரு. இந்த கேமுக்குள்ள நேற்று மாவு டாஸ்க் மாதிரி இன்னைக்கு ஒரு டாஸ்க். அந்த டாஸ்க் நல்லா இருந்தது. ஆக்டிவிட்டி ஏரியாவில் நிறைய தட்டு வச்சு ஒவ்வொரு தட்டுலையும் ஒவ்வொரு பொருள் இருக்கும். விளையாட்டு ஃபோனு,
ம்.
ம்.
ஒரு பக்கம் உப்பு கருவாடு இருக்கு, ஒரு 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 சைக்கிள் நிப்பாட்டி வச்சிருக்காங்க, ஒரு பால் கேன் இருக்குன்னு நிறைய ஐட்டம் இருக்கு. எல்லா டீம் மெம்பர்ஸும் இதில் கலந்துக்கலாம். சடனாக ஒரு பாட்டு போடுவாங்க.
ம்.
ம்.
அந்த பாட்டில் ஒரு ப்ராப்பர்ட்டி ஃபேமஸாக இருக்கும்.
ஓ!
ஓ!
அது என்ன ப்ராப்பர்ட்டிங்கிறத ஓடி போய் எடுக்கணும்.
ஆ. ஆ, ஆ, ஆ.
ஆ, ஆ.
நல்லா இருந்தது.
யார் அதை எடுக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர்.
ஆ.
அந்த டாஸ்க் நல்லா இருந்தது, இன்ட்ரெஸ்டாக இருந்தது.
ம்.
ஃபர்ஸ்ட்டு வந்தேன்டா பால்காரன், வினோத் ஓடி போய் பால் கேனை தூக்குனாரு.
ஆ இது சைக்கிள். ஆ. ஆ, ஆ, ஆ.
சப கமருதீன் ஓடி போய் சைக்கிளை தூக்குனாரு. பார்த்தா பால் கேன் தான்
பால் கேன். ஆ, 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 ஆ.
ம்.
ஆமா, ஆமா,
அந்த இது.
ஆ, ஆ.
ஆமா.
ஏன்னா அது வந்தேன்டா பால்காரன்னு
ஆ, ஆ,
பால்காரன். ஆ.
பாட்டிலே வருது, அப்போ பால்காரன்.
ஆ, ஆ.
அதுக்கப்புறம் கண்கள் இரண்டால் அப்படின்னு கமருதீன் ஓடி போய் சைக்கிள் எடுத்துட்டாரு.
ஆ, ஆ, ஆ.
மோட்டர் பைக்கா?
சைக்கிள்
ஆ, ஆ, ஆ.
ஆமா, ஆமா.
சைக்கிள் எடுத்துட்டாரு. அப்படி ஒரு ஒரு பாட்டு வரும்போது போய் எடுக்கிறாங்க. எல்லாருமே இன்வால்வ் விளையாண்டாங்க.
ஆ.
இதுல அந்த உப்பு கருவாடு பாட்டு வரும்போது ஓடி போய் கருவாடு மேலேயே படுத்துருச்சு அரோரா.
ஆ. ஆ.
எடுத்தோடனே அவங்க அந்த எடுத்தோடனே எடுத்தவங்க மட்டும்தான் சென்டர்ல இருக்கணும், மற்றவங்களாம் பேக் டு பிளேஸ் போயிடணும். பாட்டு போற வரைக்கும் அவங்க ஆடலாம்.
ம்.
ஆ.
அரோரா ஆடுனதை பார்த்துட்டு பிக் பாஸே சொல்றாரு, நாற்பத்தஞ்சு நாள்ல இன்னைக்கு தான்மா செம எனர்ஜியா இருக்க, ஆஹ் இப்படியா இரு நல்லா இருக்கு
<laughs> குப்ப கருவாட பார்த்த உடனே.
ஆ.
அப்படின்னோடனே பிக் பாஸ் இந்த உப்பு கருவாடு எடுத்து போலாமா? மூஞ்சி பாயிண்ட் வேணுமா கருவாடு வேணுமா, எது வேணும்னு எனக்கு சொல்லு.
<laughs>
பாயிண்டே போதும். அப்ப கருவாடு வச்சு போத பக்கம் எங்க கொடுக்கறது?
குடுக்கல அப்ப. ஆ.
ஆனா நிறைய பெரிய பேக்கெட்ல நிறைய உப்பு கருவாடு போட்டு அவங்களுக்கு ஆசையா இருந்திருக்கு.
அவங்களுக்கெல்லாம் ஆசையா இருந்திருக்கும். ஆ.
அது மாதிரி கேம் போயிட்டே இருக்கு. இப்போ ஒரு பாட்டு என்னன்னா, இந்த ஒத்த ரூபா தாரேன் உணப்பத்தட்டு தாரேன்னும் போது அந்த பக்கம் ஒரு கரகம் வச்சிருக்காங்க.
ஆ.
ஒரு டேபிள்ல கரகம் இருக்கு.
ஆ, ஆ.
கரகம் வந்து கார்னர்ல இருக்கு. எல்லாரும் இப்படி நின்றுகிட்டு இருக்காங்க.
ம்.
கரகத்துக்கு நேரா கார்னர்ல நிக்கிறது கனியக்கா.
ஆ, ஆ.
அப்ப அந்த பாட்டை கேட்டோடனே கனியக்கா பேய் மாதிரி ஓடுது.
ம்.
பின்னுக்கே திவ்யா ஓடி வருது, இந்த பக்கம் கானா வினோத் ஓடி வர்றாரு. ஏன்னா எல்லாருக்குமே அதுதான் தெரிஞ்சு போச்சு.
ஆ.
நான் திருப்பி திருப்பி பார்த்த வரைக்கும் ஓடி வந்த ஃபோர்ஸில் திவ்யா நின்றுச்சு. கனியக்காவும் வினோத்தும் ஒரே டைம்ல அந்த இதுல கை வைக்கிறாங்க, அந்த கலசத்துல கை வைக்கிறாங்க.
ஆ. ஆ.
கை வச்சு அந்த கனியக்கா இப்படி வராங்க, வினோத் இப்படி வர்றாரு. வினோத்தும் ஸ்ட்ரைட்டா வரல, வினோத் இப்படி வராரு.
ஆ.
ஸோ கனியக்கா இப்படி வராங்க, வினோத் இப்படி வரும்போது திவ்யா நடுவுல நின்றுச்சா, ரெண்டு பேரும் போய் அடிச்ச உடனே கனியக்கா கொஞ்சம் ஒல்லியா இருக்கிறதுனால பறந்து போய் கீழே விழுந்துட்டாங்க.
ம். ம்.
பாவம்.
ஆ.
ஆ.
சரியா பாவமா இருந்தது பார்க்கும்போது, ஐயோ அப்படின்னு.
ஐயோ! ஆ.
அப்ப நீங்க கேட்கலாம், ஆ இதே எங்க தலைவி பாரு விழும்போது ஏன்டா உனக்கு பாவம் வரலன்னா, உங்க தலைவி விழணும்னு தான் எங்களுக்கு தோணுச்சு, ஓப்புனா சொல்றேன்.
தலைவி விழணும்னு தான் தோணுது. ஆ, ஆ. ம்.
ஆ.
இதுல விழும்போது பாவமா இருந்தது. பட் ஆரம்பிச்சிட்டாங்க.
சண்டையா?
ம், ம்.
ஆ.
வியா வியானாவும் நம்ம பார்வதியும் பக்கத்துல வந்து பார்த்த மாதிரி வேணும்னு தள்ளி விட்டாரு.
ம். வினோத்.
ரெண்டு கையை இப்படி வச்சு அவங்கள தள்ளி விட்டாரு.
ஆ. ஆ. ஆ.
கை
வியானாக்கு அவரோட ஒரு கோவம் இருக்குது தானே?
ஆ.
கை ரெண்டும் கலசத்துல இருக்கு.
ம்.
ஓடி வந்த ஃபோர்ஸுக்கு அடிபட்டதுல அவங்க பறந்து போய் விழுந்துட்டாங்க.
ம்.
கனியக்கா சொன்ன ஒரே பாயிண்ட், நான் தான் கலசத்துல முத கை வச்சேன், அவர் என்னை தள்ளி விட்டாரு, அதெல்லாம் அவங்க சொல்லல, இது ஒரு ஃபன் டாஸ்க் அவ்வளவுதான்.
ஆ. ஆ.
ஆனா அவங்களுக்கு முட்டியில அடி ஆன்னு தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
ம்.
கானா வினோத்துக்கு கோவம் வந்துருச்சு.
ம்.
அதை நீ சொல்லாத, வீடியோ போடட்டும், பிக் பாஸ் சொல்லட்டும்னு வியானாவும் பார்வதியும் கத்துறாங்க.
ம்.
அதுல பார்வதி கத்திக்கிட்டே இருக்கு, நாங்க நீங்க வேணும்னு பண்ணீங்க நான் சொல்ல, நீங்க வேணும்னு தள்ளி விடல, ஆனா தள்ளி விட்டீங்க.
ஆ, இது என்னடான்னா?
அது விளையாட்டுல அதெல்லாம் ப- பார்க்க இயலாது தானே.
ஆ.
அவங்க யூஸ் பண்ற வேர்ட்ஸ் பாரு, நீங்க த வேணும்னு தள்ளி விட்டீங்கன்னு நாங்க சொல்லல,
ஆ.
ம்.
ஆனா நீங்க தள்ளி தான் விட்டீங்க அப்படின்னா அது புரியல எனக்கு.
ம்.
ஆ.
வேணும்னு தள்ளி விடலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க போய் மோதி அவங்க கீழே விழுந்துட்டாங்கன்றத வேர்ட்ஸ் யூஸ் பண்ணணும்.
ஆ.
ஆ.
ஆனா இவங்க எப்படி குதர்க்கமா வேர்ட்ஸ் யூஸ் பண்றாங்கன்னா ஆப்போசிட்டா,
ம்.
ம்.
நீங்க வேணும்னு தள்ளி விட்டீங்கன்னு நாங்க சொல்லலை, ஆனா நீங்க தள்ளி விட்டீங்க, இப்படி தள்ளி விட்டீங்கன்னு நாங்க.
ஆ.
அவரு விடுறதாவே இல்லை, கத்திக்கிட்டே இருக்காரு. அப்ப கொஞ்சம் அமைதியா இருங்க, பிக் பாஸ் ஏதோ சொல்றாரு அமைதியா இருங்கன்னு பார்த்தா பிக் பாஸ் அதெல்லாம் கணக்கு எடுக்கல.
ம்.
ஜட்ஜு மார்க்ஸு யாரு கையில கடைசியில கலசம் இருக்கோ அவன் தான் வின்னர், மார்க்ஸை சொல்லு அப்படின்னு கானா வினோத்துக்கு ஒரு பாயிண்ட்னு பிக் பாஸ் பேசிட்டு இருக்கும்போது வியானா வந்து பார்வதிட்ட சொல்லுது, எப்படி தள்ளி விட்டாரு இல்லைன்னு.
ம். ம். ம்.
அதான் கனியக்கா சொல்லணும்.
இந்த பாரு வியானா,
ம்.
ஆ.
பேச வேணான்னு சொல்லியாச்சு, என்ன ஏத்தி ஏத்தி விடுற, நான் பார்த்தேன் நீங்க தள்ளி விட்டதுன்னு, அதை நீ சொல்லாத அப்படின்னு இவ சொல்ற.
ஆ.
உங்களுக்கெல்லாம் வார கடைசியில வந்து குறும்படம் போட்டு காட்டுனாதான் ஒத்துக்குவீங்க பாரு.
ம், ம், ம்.
ஆனா ஆ அவக்கு சப்போர்ட் பண்ணிட்டாரு தானே சேது.
ஏமா ஏமா எது நடந்தாலும் வந்துருவீங்களா தெரியுமில்ல இந்த டா நீங்க அப்ப என்ன சொல்லணும், போன வாரமே குறும்படம் போட்டு பிரச்சனைன்னு காட்டிட்டாங்கல்ல, பிக் பாஸ்ல சொல்லுங்களேன், மறுபடியும் எதுக்கு ஆம்பளையும் பொம்பளையும் ஓட வைக்கிறீங்க?
ம்.
ஓ.
ஆ.
வின் பண்ணணும்னு எடுக்கும் போது போய் பிடிப்பாங்கல்ல, அப்ப இடிபடத்தானே செய்யும்.
ம்.
இடிபட்டா அந்த அக்கா கீழே விழுந்துட்டாங்க, இப்ப என்ன பண்றது?
ம்.
ஆ.
விழுந்தாக்கா ஒன்றும் சொல்லலை.
விழுந்த அக்கா சொல்றாங்க ஐ அம் ஃபைன், இது ஒரு ஃபன் டாஸ்க்.
அதான். ஆ, அதான்.
அப்ப அவர் சொல்றாரு, அவங்களே சும்மா இருக்கும்போது நீங்க ரெண்டு பேரும் அதுக்கு ஏத்தி ஏத்தி
ஆ.
ஆ.
விடுறீங்க, ரெஜிஸ்டர் பண்றீங்களா அப்படின்னு ஒரு சண்டை.
இதுல வியானா என்ன சொல்லுதுன்னா, அண்ணா இது ஃபன் டாஸ்க்குன்னா எதுக்கு நான் இப்படி விளையாடணும்?
அய்யய்யோ!
ஏ பண்ணாட, இப்போ உங்களுக்கெல்லாம் ஃபன்னான டாஸ்க்கை சீரியஸாக விளையாடக்கூடாது,
ம்.
ஓ!
ஃபன்னாக விளையாடணும்.
ம்.
ம்.
ஆனால் சீரியஸான டாஸ்க்கை ரொம்ப ஃபன்னாக விளையாடணும். உழப்புறாங்க போட்டு. இப்போ ஃபன் டாஸ்க்கா எதுக்கு இவ்வளோ சீரியஸாக விளையாடுறீங்கன்னு கேட்டால், அப்போ ஃபன் டாஸ்க்குங்கிறதுனால கனியக்கா பாயிண்ட்ஸ் எடுத்துகிட்டு போகட்டும்.
ம். விட்டு குடுத்துட்டு ஆ.
அதான் விட்டு குடுக்க மாட்டாங்க தானே.
ஃபன் டாஸ்க்குன்னா நீங்கள் விட்டு கொடுங்க, ஃபன் தானே, ஆடி ஆடி வாங்க மெதுவாக, எதுக்கு பேய் மாதிரி ஓடுறீங்க? ஃபன் டாஸ்க்கில் எதுக்கு உங்களுக்கு அவ்வளோ அவசரம்? கனியக்காவை கேட்கலாமா? ஸ்லோ மோஷனில் கனியக்காவோட ஃபேஸை பாருங்க, எப்படி எப்படி ஓடி வர்றாங்கன்னு.
ம்.
ஆ.
அப்போ அவங்க ஃபன் டாஸ்க்குன்னு நினைக்கல, வினோத் மட்டும் ஏன் ஃபன் டாஸ்க்குன்னு நினைக்கணும்?
ம்.
அவங்க சக்திக்கு அவங்க ஓடி வந்தாங்க, இவர் சக்திக்கு இவர் ஓடி வந்தார். இவர் இப்படி ஓடி வந்து இடிக்கும் போது அந்த ஃபோர்ஸில் இவ்வளோதான் செய்வாங்க. உங்களுக்கு விளையாட வரல, நீங்க தோத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே இது ஃபன் டாஸ்க்கை ஃபன்னாக கூட விளையாட மாட்டேங்கிறீங்கன்னா எப்படி விட்டு கொடுத்துடலாமா? அப்போ
ம்.
அதான் எதிர்பார்க்கிறாங்க.
ஆ அந்த பாட்டு போனோடனே ஓடி போயிட்டு ஃபன் தானே எடுத்துக்கங்க கனி அப்படின்னு விட்டா இப்போ உங்களுக்கு அப்போ சந்தோஷம்.
ஆ. ஆ.
இப்போ கனி கீழே விழுந்தோடனே கானா வினோத் வேணும்னு தள்ளி விட்டாரு. ஃபன் டாஸ்க்கை ஃபன்னா ஃபன்னா எப்படிங்க விளையாடுறது ஒரு டாஸ்க்கை? ஃபன் டாஸ்கில் எல்லாரும் வ- வட்டமாக உட்காந்துட்டு ஒரு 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 நடிச்சு காட்டி கண்டுபிடிக்க கண்டுபிடிக்கிறதோ, அப்போ நான் பாட இந்த பாட்டுக்கு பாட்டு நடத்துறதோ, ஒளிஞ்சு பிடிச்சி விளையாடுறதோ, அதெல்லாம் வந்து ஃபன் டாஸ்க்.
ம். ம்.
இந்த மாதிரி பாயிண்ட்ஸை வச்சுட்டு ஓடி போய் அதை முதல் எடுக்கிறவனுக்கு தான் அப்படின்னா அதை ஃபன்னுன்னா எப்படி அதில் ஃபன்னு காட்டுறது?
ஆ.
எப்படி அதை ஃபன் பண்றது? நீங்களே சொல்லுங்களேன்.
ஆனா இப்படி ஒரு
இவங்களுக்குண்டு வந்தா பண்ண மாட்டாங்க இவங்க.
ஆ
இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது திவ்யா ஒரு மூணாவது ஆளா நிக்கணும் எல்லாத்துலயும்.
இதுல என்னன்னா, கனியக்காவை இப்படி தூக்கிட்டு அவங்க கத்திட்டு இருக்கும்போது திவ்யா அப்பா இவர்கிட்ட சொல்லுது, அண்ணா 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 நீங்க வேணும்னு தள்ளல, நான் உங்களுக்கு பின்னாடி நின்று தான் பார்த்தேன்.
ம். ஆ, ஆ.
அந்த பக்கம் போய் பார்வதிட்ட பார்த்து, அண்ணா நீங்க இப்படி தள்ளுறீங்களே அண்ணா.
ஏ இதுக்கு இதான் வேலை போல இருக்குது.
அய்யய்யோ! இதே தான் அங்க ச சபரிட
அப்ப நான் யோசிச்சேன்
ஆ, ஆ.
விஷயத்திலயும்.
அப்ப நான் யோசிச்சேன், ஏம்மா உனக்கு இதான் வேலையா?
ம்.
ஆ.
கொஞ்ச நேரத்துல தான் உன் மூளை திறக்குமா? கேம் முடிஞ்ச உடனே சபரிக்கிட்டையும் போய் good play good play good
ah.
ஆ.
பிளேன்ட்டு வார கடைசியில அடிச்சாம் பாருங்க ஒரு அடி, இடிச்சாம் பாருங்க ஒரு இடி.
ஆ.
இப்ப அதே இது கானா வினோத்துக்கு நடக்குது.
ஆ. ஆ.
இப்ப வந்துருவாருல்ல பிரஜனோட மச்சான், குறும்படத்தை தூக்கிட்டு வருவாரு.
ம்.
அதான் அவங்களுக்கு தான் பாருக்கு தான் சப்போர்ட் பண்ணும்.
கானா வினோத் எப்படி விளையாடுறீங்க?
ம்.
அன்னைக்கு பார்வை அடிச்சீங்க, இன்னைக்கு கனியை அடிக்கிறீங்க, ஆ?
ம்.
இதே வேலையா போச்சா உங்களுக்கெல்லாம்? வருவார் கண்டிப்பா வீக்கெண்ட் எபிசோட்ல குறும்படத்தை தூக்கிட்டு வருவாரு.
ஆ. எதிர்பார்க்கலாம் நம்ம.
நம்ம பார்த்த ஆங்கிள் நமக்கு காட்டுனதுல எனக்கு அது தப்பா பரல. ஆக்சிடென்டல் கொலிஷன் அதுதான் இதுக்கு பேரு.
யாருமே யாருமே இப்படி இடிச்சு தள்ளி விடணும்னு நெனச்சு விளையாட மாட்டாங்க.
அவர் கேட்கிறாரு கமருதிட்ட, ஒரு லேடிஸை வேணும்னு தள்ளுவாங்களா யாரும்?
அந்த இதுல.
அதுவும் போன வாரம் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு
ஆ.
ம்,
அப்புறம்
ஆ.
ம்.
ஓடி வந்து இடிச்சதுல விழுந்துட்டாங்கன்னு சொல்லுங்க, ஏத்துக்கிறேன்.
ம்.
ஆமா, நான் ஃபோர்ஸா ஓடி வந்ததுல கீழே விழுந்துட்டாங்க அப்படி சொல்லுங்க. அதை விட்டுட்டு என்ன டோன்ல பேசுறீங்க ரெண்டு பேரும்? எப்படி பிடிச்சி தள்ளி விட்டாரு பாத்தியான்னு.
ம்.
அதுவும் கனி அக்காவுக்கும் வினோத்துக்கும் எந்த பிரச்சனையும் இல்லையே!
நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? நீங்க ரெண்டு இந்த ரெண்டு பெண்ணியத்துக்காக போராடுற வியானாவும் பார்வதி என்ன சொல்லியிருக்கணும்?
ஆ. பாரு. ம்.
ஓடி வந்த ஃபோர்ஸில் இடிச்சிட்டீங்க வினோத் வினோத் அவங்க அவ்வளவுதான், இடிச்சிட்டீங்க வேற, தள்ளி விட்டுட்டீங்க
அவ்வளவுதான். ஆ.
ம், ம்.
வேற. ஆனா நீங்க எது எதுக்கு டிஃபரன்ஷியேட் பண்றீங்க தெரியுமா? தள்ளி விட்டது வேறயா, வேணும்னு தள்ளி விட்டது வேறயா?
ம்.
ஆ.
வேணும்னு தள்ளி விடுறதுக்கும் தள்ளி விடுறதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கு சொல்லுங்களேன். படிச்சவங்க தானே, சொல்லுங்களேன். நீங்க வேணும்னு தள்ளி விடலைன்னா நீங்க ஓடி வந்ததுல இடிச்சிட்டீங்கன்னு சொன்னா அமர்ந்திருப்பான் அந்த ஆளு.
ஆ, அது சரி.
ஆ, ஆ.
ஆ.
ஆனா நீங்க இவர் தள்ளி விட்டாருங்கிறது ரெஜிஸ்டர் பண்ணணும். இப்ப கானா வினோத் கத்திக்கிட்டு இருக்காருல்ல, அவர் அடக்கணும். நீங்க வேணும்னு தள்ளி தள்ளி விட்டீங்கன்னு சொல்லல, ஆனா தள்ளி விட்டீங்கன்னு அந்த ஆக்ஷனோட காட்டும் போது அவர் அவர் அப்படியே பண்ணல.
ஆ.
ஆனா பார்வதி பார்த்த அமித் வந்து சொல்றாரு, நான் இந்த பக்கம் இருந்து பார்க்கும்போது அவர் கலசத்துக்கு மேலதான் கை கொண்டு போனாருன்னு இல்லாமே இல்லாமே ஆஹ் அவர் இப்படி பண்ணாரு.
பாரு சொல்லுதா? ஆ. ஆ.
இப்ப நான் யோசிக்கிறேன், இப்ப ஏஐ வேற இருக்குல்ல, பார்வதி சொன்ன மாதிரியே கானா வினோத்தர் கையை ஏஐல உட்காந்து மாத்துவாரு, சேது மாத்திட்டு குறும்படம் கொண்டு வருவாரு.
ம். ஆ, ஆமா, ஆமா. ஆ.
கானா வினோத் இப்படி இப்படி கிட்ட வந்து இப்படி தள்ளி விட்ட மாதிரி ஃபுட்டேஜ் வரும்.
ஆ. ஆ.
செஞ்சாலும் செய்வார் அவரு. அவருக்கும் விக்ரமுக்கு தான் கள்ள தொடர்பு இல்லை, கண்டிப்பா பண்ணுவார் அந்த ஆளு, பாத்துக்கோ.
<laughs>
அதுக்கப்புறம் பார்த்தா இப்போ பாயிண்ட்ஸ் கொடுக்கணும் அப்படின்னும் போது ரெண்டு டீமுமே சேர்ந்து சாம்பார் டீமுக்கு ஒரு ஒரு பாயிண்ட்ஸ் தான் கொடுத்தாங்க. ஏன்னா ரொம்ப என்டர்டெயின்மெண்ட் குறைவாக இருக்குது அப்படின்னு.
ம், ம்.
மற்ற டீமுக்கு மூணு ரெண்டு அப்படி கொடுத்தாங்க. இப்போ வந்து விக்கல்ஸோட டீம் வந்து லீடிங்கில் இருக்குது.
ம்.
ஆ.
இப்போ சாண்ட்ரா வருது. வந்து நான் வந்து இந்த பாத்ரூம் டீமுக்கு வந்து ஒன்று தான் கொடுப்பேன், வெஸ்ட்டு, அது
ம்.
ம்.
அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லை. ஆனால் இந்த மாப் மாயாவிஸ் இருக்காங்கல்ல, ஃபோர் பாயிண்ட்ஸ் சூப்பராக ஒர்க்
ஏன்னா அங்க புருஷன்.
அதுல தான் அவர் இருக்காரு
பண்ணாங்க. ஆ
ஆ.
பிரஜனா.
அப்போ விக்கல்ஸு கமருதீன் எல்லாம் ஃபோவா ஏ ஃபோவா அப்படின்னு அவங்களுக்கே ஆச்சரியமா இருக்குது.
ஆ.
ம்.
ஆ.
அங்கே போனோடனே கனி திவ்யாலாம் கேட்குறாங்க, எதுக்கு இங்கே ஃபோர் கொடுத்தீங்க அப்படின்னோடனே, இவங்களுக்கு கொடுக்கவே கூடாது,
ம்.
ம்.
பாத்ரூம் டீமுக்கு கொடுக்கவே கூடாது. அப்போ ஏன் இப்படி பண்ணுது அப்படின்னு பார்க்கும்போது லைவ்ல பார்வதி திவ்யா சாண்ட்ரா
ம். ம்.
ச ஆ.
பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா அடுத்த வாரம் அந்த இப்போ விக்ரம் நினைக்கிறாரு, இப்போ நம்ம டீம் நல்லா வேலை பண்ணதை பார்த்து அப்ரிஷியேட் பண்றாங்கன்னு. அந்த டீம்ல பிரஜன் இருக்காரு.
ஆ.
அந்த டீம் இந்த டாஸ்கில் இந்த வார டாஸ்கில் ஜெயிச்சிட்டா அவங்க அவ்வளோ பேரும் கேப்டன்சி டாஸ்க்குக்கு போகலாம்.
ம்.
ஆ.
கேப்டன்ஷிப் டாஸ்கில் இந்த மாதிரி குச்சியை உருவுற மாதிரி ஏதாவது ஹவுஸ்மேட்ஸ் கையில் இருந்தால் எப்படியாவது பிரஜனை கேப்டன் ஆக்கணுங்கிறத இவங்க மூணு பேரும் லைவ்ல டிஸ்கஸ் பண்றாங்க.
ஓ! ஓ! பிளான் பண்ணிட்டாங்க. ஆ, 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 ஆ.
ஆ. அப்ப இது என்ன சொல்றது?
இதுக்கு பேரு பருப்பிசம். நேற்று சொன்னோம்ல, இப்போ சேது வந்து இப்படித்தான் குரூப்பிசமா ஏன் கண்ணு கொண்டு தெரியலையே, பருப்பிசம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார்.
ஆ, அதான். ஆ.
ஸோ இது பருப்பிசம்.
ம்.
ம்.
ஸோ இப்போ பிரஜனை எப்படியாவது கேப்டன் ஆக்கணும் அப்படின்னு இவங்க பேசும்போது நம்ம வீர தலைவன் பக்கத்துல தான் உட்காந்துருக்காரு
ம்.
யாரு?
பிரஜன்.
ஆ, ஆ.
சொல்ல வேண்டியதானே?
ஏ! அவர் கேட்டுட்டா இருக்காரு
அதான், அதான்.
ஆமா, இங்க பாருங்க, இப்படியெல்லாம் பண்ணாதீங்க, அப்புறம்
நல்லா. ஐயோ! ஏன்?
ஆ.
ஓ!
வெளியே எனக்குன்னு என்ன இருக்கும், நான் ஜெயிச்சு உண்மையா பெர்ஃபார்ம் பண்ணி ஓட்டு வாங்கி உள்ள போய் ஜெயிச்சு நான் கேப்டன் ஆகிறேன்,
ஆ.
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 நீங்க பிளான் பண்ணி என்ன கேப்டன் ஆக்கி அந்த பதவியெல்லாம் எனக்கு வேணும்னு சொல்லலாம் இல்ல. அழகா அட்டனக்கால் போட்டுக்கிட்டு பெரிய தாடி வச்சுக்கிட்டு
ஆ. வீர வீர.
இப்போ பொண்டாட்டி தன்னை இன்ஃப்ளூயன்ஸ்ல கேப்டன் ஆக்க போறவ கேப்டன் ஆகிற சந்தோஷத்துல இருக்காரு.
ஆ.
எப்படியாவது ஆயிரணும்.
சேதன்னா இத கேக்குறாரான்னு பாப்போம்.
மிஸ்டர் பிரஜன், வெக்கமா இல்லையா உங்களுக்கு?
அதான்.
ஆ? நீங்க எவ்வளவு பெரிய ரவுடி?
ஜெயிச்சு வாங்குனா தானே நல்லா இருக்கும்.
ஆ, உங்க வைஃப் இருக்காங்க, எதிர் டீம் உங்களை கேப்டன் ஆக்கி பார்க்கணும்னு சொன்னா நீங்க என்ன சொல்லணும்? ஒரு பிளேயரா நானும் நீயும் தனியா தானே விளையாட வந்திருக்கோம், ஏன் எனக்கு சப்போர்ட் பண்ணது கேட்க வேணாம்?
ம். ம்.
ஆமா ஆமா, என்னையும் சீக்கிரம் ஆக்கு, எனக்கும் கேப்டன் ஆகணும்னு ஆசையா இருக்குன்ற மாதிரி ஒரு இது பண்றீங்க. இதுல அவங்க பிரஜன் இருக்கிறதுனால பிரஜனை பெஸ்ட் பர்ஃபார்மர் ஆகும், அந்த டீமுக்கு நாலு பாயிண்ட்டுன்னு பச்சையா அந்த சாண்ட்ரா ஒரு கேம் விளையாடுது, யா
ம்.
எல்லாருக்கும் தெரியுது இது.
யாருமே கேட்க மாட்டீங்களா?
ஆ.
ஆ, அந்த டீம்ல உள்ளவங்க கேட்கலாமே.
நீங்க வந்து ஆ நீங்க வந்து கடைசி வரைக்கும் அது நாங்க கேட்க மாட்டோம், நியாய தராசு வருவாரு வந்து சாட்டர்டே சண்டே எபிசோட்ல கேட்பாருன்னு மட்டும் நம்பிக்கிட்டு இருக்காதீங்க.
ஓ.
ஆ.
நீங்களா கேட்டு ஏதாவது உண்டு பண்ணாதான் நியாய தராசு வரும். விக்ரம் கனி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சேர்ந்து விளையாடுறது எங்களுக்கு அன்ஃபேரா இருக்குன்னு ஏன் அப்படி ஒரு கெட்ட வார்த்தை பேசுனீங்கன்னு உங்களை தான் போட்டு அடிப்பாரு.
ஆ. அதான் அதுதான் நடக்கும்.
நியாயம் கேட்பாருன்னு மட்டும் எதிர்பார்க்காதீங்க.
ஆ.
ஸோ நீங்களா ஏதாவது கேட்டாதான் உண்டு.
அது ஒண்ணு இருக்கு என்ன இந்த வாரம்.
ஆமா, எனக்கு என்னமோ Prajan Sandra winner runner result தெரிஞ்சு உட்காந்து ஷோ பார்க்குறோமோன்னு எனக்கு தோணுது.
ஆ சரி.
ஆ.
ஆ.
அதுக்கப்புறம் பார்த்தா ஜெயிச்ச டீமுக்கு மாப் மாயாவிஸுக்கு பிரியாணி ரிவார்டாக வருது.
ம்.
சாப்பிட்டு சந்தோஷமா இருக்காங்க.
ம்.
நாளைக்கு என்ன நடக்குதுங்கிறத நாளை வந்து சொல்கிறேன்.
ஓ.
பாய்.